கவினும் வீட்ல இல்ல. அவன் இருந்தா கார் எடுக்க சொல்லிருக்கலாம்.
ஷோ,
என்ன பண்றது?
நம்ம வீட்டில் தான் கார் இருக்கேக்கா.
ஓட்டுறது யாரு?
நான் ஓட்டுவேக்கா.
நீயா?
ஆ, எங்கள் வீட்டுக்கார டிரைவர் தானே. அந்த காரை எடுத்து நான் அடிக்கடி ஓட்டியிருக்கேன்.
ஆ,
அக்கா போக்கா, போய் சாவியை எடுத்துட்டு வா.
என்னடி நீ?
அட போங்கிறேன்ல, யோசிக்காத போக்கா, போய் சாவி எடுத்துட்டு வா. அக்கா சீக்கிரம் எடுத்துட்டு வாக்கா.
ஏய், உனக்கு கார் ஓட்ட தெரியும்ல?
அட நல்லா ஓட்டுவேக்கா, குடு. நீ போய் அம்மாவை கூட்டு வா.
கடவுளே காப்பாத்து.
ஐயோ
ஐயோ, இப்படி பண்ணிட்டாளே. ஏய், என்னடி பண்ணிருக்க நீ?
அக்கா சாரிக்கா, நான் இந்த சுவரை பார்க்கல.
ஏய், என்ன சாரி? இப்போ அவர் வந்து கேட்டா நான் என்னடி சொல்றது? போடி, கார் முன்னாடி எப்படி நின்னுச்சோ அதே மாதிரி நிறுத்து, போடி, சீக்கிரம் போ.
ஆ ஆ சரிக்கா.
Auto, auto.
எங்கம்மா போனோம்?
அண்ணா, பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் போகணும், வர முடியுமா?
போலாமா?
மா இப்ப பரவாயில்லையாம்மா?
இப்ப பரவாயில்ல. அப்பவே போயிடுவேன்னு நினைச்சேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை.
அதெல்லாம் இன்னும் நீங்க நூறு வயசுக்கு இருப்பீங்க. உங்களை பார்த்தா அறுபத்தேழு வயசு மாதிரியா இருக்கு. என்னைய விட எங்க அல்ல இருக்கீங்க. நீங்க நல்லா இருப்பீங்கம்மா.
ஆமா.
படுத்துக்கிறீங்களா அத்தை?
ஆஹா, வேண்டாம்.
ஒன்னும் இல்ல அத்தை, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஒன்னும் வேண்டாம்.
அம்மா, என்னம்மா என்னமாச்சு?
கோபி, அதை ஏன் கேக்குற?
ஆ
காலையில மயக்கம் வந்து தலையெல்லாம் சுத்தி என்னென்னமோ ஆயி போச்சுடா.
அம்மா,
இதயம் துடிக்கிறது எனக்கு அப்படி கேட்டுச்சு. என்னமோ ஏதோ பெருசாக போதுன்னு பயந்துட்டேன்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதம்மா.
உனக்கு ஃபோன் பண்ணா நீ எடுக்கலன்னு சொன்னா.
இல்லைம்மா, நான் திரும்ப கூப்பிட்ட போது நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அதான் நேரா வீட்டுக்கு வந்துட்டேன். சாரிம்மா.
எப்பவாவது அவசரம்னு கால் பண்ணா நீங்க போனே எடுக்க மாட்டீங்க. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலன்னு ஆயிடுச்சு.
அது இருக்கட்டும், டாக்டர் என்ன சொன்னாரு? ரிப்போர்ட் ஏதாவது கொடுத்தாரா?
ஆ, கொடுத்துருக்காரு.
கொடு. அம்மா, ஒன்றும் இல்லைம்மா உனக்கு.
ம், என்னங்க? அத்தைக்கு ஒன்றும் இல்லைங்க. அத்தை காலையில மாத்திரை போடுறதுக்கு மறந்துருக்காங்க. சுகர் லோ ஆயிடுச்சு, பிபி வேற கம்மி ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை.
அம்மா மாத்திரை போட்டாங்களான்னு நீ கவனிக்கல?
இவ வந்து கொடுத்தாடா, அத வாங்கி வச்சானா சாப்பிட மறந்துட்டேன்.
என்னம்மா, ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதீங்க. நானும் டாக்டர் கிட்ட பேசுறேன்.
உன்னை பார்த்துட்டேன்ல, இனிமே பயமே இல்லடா.
சரி.
காலையில ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுங்க. ஆட்டோவே கிடைக்கல. காரை வேற விட்டுட்டு போயிருந்தீங்களா? பக்கத்து வீட்டு கெவினை கூப்பிட்டு வண்டி எடுக்க சொல்லலாம்னு நினைச்சா அவனும் இல்ல. அப்புறம் ஒரு வழியா கூட்டிட்டு போனோம்.
ஆ, கார்லையா?
அதான் ஓட்ட ஆள் இல்லையே. ஆ, அப்புறம் ஆட்டோ ஒன்று வந்துச்சு, அதை பிடிச்சிதான் போனோம்.
சரி, நம்ம கார்ல ஏதோ ஸ்கிராச்சஸ் விழுந்திருக்கே, எப்படியாச்சு சொல்லு? எப்படியாச்சு? காரை எடுத்தது யாரு? எப்படி அடிபட்டுச்சு?
என்னது, காரு அடிபட்டிருக்கா? ஐயோ, என்னாச்சு?
அக்கா சொல்லிடாதக்கா.
காரை யாராவது எடுத்தாங்களா?
அது அது
ஏதோ டம்முன்னு இடிக்கிற சத்தம் கேட்டுச்சுடா. ஆனா எனக்கு மயக்கத்துல ஒன்னும் தெரியலடா.
ஆட்டோல போனீங்கன்னா காரை யார் எடுத்தாங்க, யார் அடிச்சாங்க? காரை யாராவது எடுத்தாங்களா?
ஆ அது
என்ன பாக்கியா?
அவன் கேக்குறான்ல, காரை இடிச்சது யாரு, அத முதல்ல சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, அது லேசாதான் இடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
அதான் பாக்கியா, எப்படி?
அத்தையா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு ஆட்டோ கிடைக்கலையா? கார் எடுத்தோம்.
வாட்? காரை எடுத்தீங்களா? யார் எடுத்தது?
அக்கா ப்ளீஸ்க்கா, சொல்லிடாதக்கா, சொல்லிடாத.
அது அது வந்து நான் தாங்க.
என்னது, நீயா? உனக்கு தான் வண்டி ஓட்ட தெரியாத,
ஆமா தெரியாது.
அப்புறம் ஏன் கார் எடுத்த?
ஆ ப ப ப பதட்டத்துல ஆட்டோ கிடைக்காம.
டிரைவிங்கே தெரியாம காரு ஓட்டி என்ன கொல்ல பாத்தியா?
ஐயோ இல்ல அத்த, இவரு ஓட்டுறத பார்த்து எப்படியாவது நாமளே ஓட்டிடலான்னு நினைச்சு.
விளையாடுறியா? அப்படிலாம் கார் ஓட்ட முடியாதுன்னு உனக்கு தெரியாது?
அது அது
வீட்டுல சும்மா இருக்கிற நேரத்துல ஒழுங்கா கார் ஓட்ட கத்துக்கலாம்ல? இந்த மாதிரி நேரத்துல யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்ல. எதையும் கத்துக்கிறது இல்ல, ஆனா செலவு மட்டும் இழுத்து வச்சிருக்க. கார் ஓட்ட தெரியாம காரை எடுத்தேன்னு எவ்வளவு ஈஸியா சொல்ற. தயவு செஞ்சு இனிமே இந்த காமெடி வேலையெல்லாம் பண்ணாத.
சரிங்க.
நீங்க வாங்கம்மா, உள்ள வந்து ரெஸ்ட் எடுங்க, வாங்க.
டேய் இருக்கட்டும்டா, காரை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாமா?
அது பரவாயில்லம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க. மெதுவா
பாத்து அத்த,
வாங்க, மெதுவா.
ம், நல்ல வேலைக்கா, நான் தான் காரை இடிச்சேன்னு சொல்லியிருந்தா என் சீட்டை கிழிச்சிருப்பாங்க. என்னை காப்பாத்திட்ட.
நான் திட்டு வாங்கினப்ப சந்தோஷப்பட்டல? போடி போடி போ.
ம்.
கசக்குது மம்மி.
ஒன்னும் இல்லடா, சரியாயிடும். ஒன்னும் இல்ல. குட்டி, ஏதாவது சாப்பிடுறியா?
ம்,
ம், சரி.
படுத்துக்கிறேன்.
வேண்டாம், நேத்து ராதிகா வீட்டுக்கு போனதுனால தான் இனியாவுக்கு ஒரு பிரச்சனை வந்தும் போக முடியல.
மம்மி வாமிட் வர மாதிரி இருக்கு மம்மி.
ஒன்னும் ஆகாத, அம்மா பக்கத்துலயே உட்காந்துருக்கேன்ல, தூங்க.
Black tea. Office போனா?
இல்லை, ஒரு ஃப்ரெண்டு.
பாவம், என்ன பிரச்சனையோ என்னவோ. எடுத்து பேசக்கூடாதா?
நான் பார்த்துக்கிறேன். ம். ஹாய்.
சாரி, நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன்ல. அடிக்கடி பேசிட்டு இருந்துட்டு திடீர்னு ஃபோன் எடுக்கலன்னதும் கொஞ்சம் upset. Any problem? Are you okay?
ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் ஃபோனை கவனிக்கல, அவ்வளோதான்.
Oh
ரியலி சாரி, நான் கொஞ்சம் லேட்டாக தூங்கி இப்போ தான் எழுந்தேன். Okay.
hey cool, no issues. என்னடா ஆளை காணுமேன்னு தான் ஃபோன் பண்ணேன், அவ்வளவுதான்.
குழந்தை எப்படி இருக்கா?
Mayu is fine.
இல்லை, நான் வரேன், பார்க்க நேர்லயே வரேன்.
பரவாயில்ல, you carry on with your work. Actually நீங்க நேத்திக்கு பண்ணதே பெரிய ஹெல்ப் தான். Go and see your work.
இல்லை ராதிகா, நான் வரேன்.
நீங்க இப்ப வந்தாலும் சந்தோஷம்தான். கூல்.
பாக்யா, பாக்யா,
ஆ, என்னங்க என்னங்க?
நான் கிளம்புறேன். என்ன
வேலை இல்ல, வீட்ல தான் இருப்பீங்கன்னு சொன்னீங்க.
இப்ப வேலை வந்துருச்சு. என்னோட லைன் ஆஃப் ஒர்க் தெரியும்ல, திடீர்னு வேலை வரும். அதெல்லாம் நீ ஏன் கேட்குற? என்ன அப்படி பாக்குற?
ஆ, இல்ல,
ஓ, உங்ககிட்ட வேலை இருக்குன்னு போய் சொல்லிட்டு நான் வேற எங்கேயோ போறேன்னு நினைக்கிறியா?
நான் அப்படியெல்லாம் ஒன்னும் நினைக்கவே இல்லைங்க. சாதாரணமா தான் கேட்டேன்.
ம் சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு இவருக்கு? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நல்லா இருக்கா அத்த?
ம்
செல்வி, யாருன்னு பாரு.
ஆ, பக்கத்து வீட்டுக்காரங்க தான் வர்றாங்க.
ஆ, அத்தைய விசாரிக்கிறதுக்காக வராங்கன்னு நினைக்கிறேன்.
ம் போ போ, இதெல்லாம் எடுத்து வை. நீ எடுத்து வையேண்டி, சீக்கிரம் போடி.
சரிங்க அத்தை. ம்,
ம்
சாவித்திரி அம்மா செத்து போயிட்டாங்கன்னு யார் சொன்னது? இதான் இருக்காங்களே.
ஏய் சுமார் வாங்க வாங்க. ம், வாங்க.
என்ன பாக்கியா, உங்க அத்தைக்கு இப்ப எப்படி இருக்கு?
ஆ, இப்போ நல்லா இருக்காங்க அத்தை. அத்தை,
ம் ஆ,
ஆ, உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அத்தை.
நீங்களா?
உடம்பு சரியில்லைன்னு பாக்கியா சொன்னா, எப்படி இருக்கீங்கம்மா?
பாக்கியா, என்ன தூக்கேன்.
ஆ
போக்கா, உன் மாமியா நாடகத்துல நீயும் போய் பங்கெடுத்துக்க.
ஆ
போ போ போக்கா.
வா.
ஆ சரிங்க அத்தை.
ஆ
எந்திரிங்க, பாத்து மெதுவா
பாத்து
அம்மா, ஆ
மெதுவா அத்தை, பாத்து.
ஆ உட்காருங்க.
ஆ ஆ, வாங்க
ஆ
உட்காரு.
உட்காருங்க.
ஆ காலையில டிவி பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு நெஞ்சில ஒரு வலி. வலினா வலி, அப்படி ஒரு வலி.
இதெல்லாம் எப்பக்கா நடந்துச்சு?
சும்மா இருடி.
ஹார்ட் அட்டாக் தான் வந்துடுச்சோன்னு நினைச்சேன். அப்படி ஒரு வலி. மயக்கம் வந்து அப்படியே தொப்புன்னு விழுந்துட்டேன்.
அச்சச்சோ.
அப்புறம் ஆஸ்பத்திரி போய் தான் முழிச்சேன். ம்.
டாக்டர் என்ன சொன்னாங்கம்மா?
ஆ, சுகரு கொஞ்சம் லோ ஆயிடுச்சு.
நெஞ்சுல அப்படி ஒரு வலி வந்ததுக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா, சாப்பிடணுமா.
இப்ப மட்டும் என்னவா?
ம்.
அதான் பாக்கியா இருக்கால, நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? பாக்கியா எல்லாம் பாத்துப்பால.
ஆமாமா, அவ பாத்துப்பா.
அப்புறம் பாக்கியா எப்படி ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போன?
ஆ, ஆட்டோல தான்.
ஆ, உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா?
அது என்ன கதை?
சமைக்க தெரியாதவ அடுப்படிக்கு விருந்துக்கு சமைக்க போன கதையா?
ம்.
வண்டி ஓட்ட தெரியாதவ வண்டி ஓட்டின கதை உங்க யாருக்காவது தெரியுமா? பாக்கியா வண்டி ஓட்டி யாராவது பாத்திருக்கீங்களா?
அக்கா, நான் போய் உள்ள வேலை பார்க்கட்டா?
ம். இருடி, போகாத.
பாக்கியாக்கு வண்டி ஓட்ட தெரியாதே.
உனக்கு தெரிஞ்சிருக்கு, பாவம் என் மருமகளுக்கு தெரியல. காலையில என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன்னு இவ போய் கார் எடுத்து தண்ட செலவு வச்சுட்டா.
அச்சச்சோ.
ஏன் பாக்கியா, உனக்கு தான் கார் ஓட்ட தெரியாதே, நீ எதுக்கு காரை எடுத்த?
கொஞ்சம் தெரியும், அதான் அவசரத்துக்கு ஓட்டலாமேன்னு எடுத்தேன்.
கேட்டிங்களா? கொஞ்சம் தெரியுமா? எங்க தெரியும்?
ம்.
ம்.
அப்படி வண்டி ஓட்டணும்னு ஆசை இருந்தா வீட்ல சும்மா உக்காந்து தூங்கறதுக்கு பதிலா வண்டி ஓட்ட கத்துக்கணும்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம், கொண்டு வா.
சரி போ. அப்புறம் இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஆ.
இருடி, உன்ன
அக்கா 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 கத்திக்கா கொன்றாதக்கா.
வாய் மூடு. கார் ஓட்டுறது என்ன பெரிய விஷயமா? எல்லாரும் தான் ஓட்டுறாங்க. ம்? என்னால முடியாதா? ஓட்டு வண்டி, நான் ஓட்டி காட்டு வண்டி.
சரிக்கா சரிக்கா, கழுத்து என் கழுத்துக்கா.
என்ன பார்த்தா சிரிக்கிறாங்க அவங்க? அவங்களுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டி.
எக்கு தப்பா பற்ற போதுக்கா, கத்தி எடுக்கா.
இந்த பாக்கியா கார் ஓட்டுவா பாரு.
Mayu,
Hi uncle.
Hi baby, எப்படி இருக்கீங்க? வாமிட்டிங் நின்னுடுச்சா?
இல்ல அங்கிள், காலையில் வாமிட் வந்துச்சு.
மறுபடியும் வாமிட் வந்துச்சா?
ஆ
ஒன்றும் ஆகாது. ஐயோ, சரி, don't worry. மருந்து சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்.
Hey Gopi.
Okay?
Okay.
ஆ ஆ
Hi Gopi.
Radhika, இவ மருந்து சாப்பிட்டும் வாமிட் நிக்கலையாமே, வந்ததுன்னு சொல்றா.
ஆமா, மார்னிங் ரெண்டு தடவை வாமிட் பண்ணிட்டா. சாரி, நான் நேத்து டாக்டர் நம்பரை வாங்க மறந்துட்டேன். அதுக்கு தான் கால் பண்ணேன்.
ஓ, ஆ சாரி, நான் கவனிக்கல.
திரும்ப திரும்ப கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க.
ஆ இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. குழந்தைக்கு குணமாயிருக்கும்னு நினச்சேன். சாரி, நான் கவனிக்கல.
It's okay. Doctor number தரீங்களா?
இரு, டாக்டர்கிட்ட நானே பேசிடுறேன்.
ம்.
ஆ டாக்டர், நான் கோபிநாத் பேசுகிறேன். நேற்று நைட் என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டுக்கு வந்தீங்க இல்லையா? குழந்தைக்கு இன்னும் வாமிட்டிங் நிற்கலை. ஒன் மினிட் டாக்டர், குழந்தையோட அம்மா கிட்ட நீங்களே பேசுங்க. Just hold on. Radhika பேசு.
ம் ஆ ஆமாம்.
ஆ, குழந்தைக்கு கொடுக்கணுமா? கொடு, நான் கொடுக்குறேன். வா
ஹலோ டாக்டர்.
ம்
ஆ டாக்டர்,
வா, அப்படி உட்காரலாம்.
ம்
குழந்தை இன்னைக்கு மார்னிங் ரெண்டு தடவை வாமிட் பண்ணா.
ஆ, மடியில் உட்கார்றியா? வா. ஆ மயூ, நேற்று விட இன்னைக்கு பெட்டரா இருக்கு இல்லையா?
ம் அப்படின்னா?
ஆ, அப்படின்னா ஜுரம் குறைஞ்சிருக்கா? வாமிட் குறைஞ்சிருக்கா?
ம்
ஆ ஓகே. இதை குடி,
ம்
இன்னும் கொஞ்சம்.
போதும் அங்கிள்.
ஷூர்?
ம்
ஓகே. ராதிகா, டாக்டர் என்ன சொன்னாரு?
ஒரு சிரப் கொடுக்கணுமா, அது என்னன்னு மெசேஜ் பண்றேன்னாரு.
அப்படியா?
ம்
ஆமா, மெசேஜ் பண்ணிருக்காரு.
அந்த மெசேஜ் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க.
ம்,
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ இரு ராதிகா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
It's okay Gopi, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ மயுவை பார்த்துக்கோ, நான் டூ மினிட்ஸ்ல போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகே, வந்துடுறேன்.
ஓகே. ஆ கோபி, டாக்டர் நம்பரை மட்டும் மெசேஜ் பண்ணிடுங்களேன்.
அப்படி படுத்துக்க, தேவையே இல்லை. எனி ப்ராப்ளம், எனி எமர்ஜென்சிஸ் என்ன கூப்பிடு, நான் வரேன்.
ம்
நிச்சயமா வருவேன்.
ம்.
ஓகே,
பாய் அங்கிள்.
பைடா குட்டி.